ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் நண்பர்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, இன்றைக்கு சகரியா தீர்க்க தரிசன புத்தகம் நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை தியானிக்க போகிறோம். நம்ம எல்லாருக்குமே தெரிந்த ஒரு வசனம், நம்மை உற்சாகப்படுத்தக்கூடியதான ஒரு வசனம் தான் அது. அதன் ஆரம்ப பகுதியை அதிக வாஞ்சையோடு கூட நம்ம தியானிப்பது உண்டு. அற்பமான ஆரம்பத்தின் நாளை யார் அசட்டை பண்ணலாம்? பொதுவா எந்த ஒரு ஆரம்பத்திலும் ஒரு சர்ச்சு கட்ட ஆரம்பிக்கணும், ஒரு வீடு கட்ட ஆரம்பிக்கணும், அல்லது ஒரு தொழில் செய்ய ஆரம்பிக்கணும் அப்படின்னா இந்த வசனத்தை நம்ம அதற்கு பயன்படுத்துவோம். அற்பமான ஆரம்பமாக இருந்தாலும் முடிவு சம்பூர்ணமாக இருக்கும் அப்படின்னு நம்ம தியானிக்கிறது உண்டு. ஆனால் இந்த வசனத்தினுடைய முழுமையுமே நம்ம தியானிக்கும் பொழுது தான் இன்னும் இதற்குள் இருக்கக்கூடியதான ஆழத்தை நம்மால் உணர முடியும். நான் முழு வசனத்தை இப்ப வாசிக்கிறவங்களுக்காக கவனிங்க. அற்பமான ஆரம்பத்தின் நாளை யார் அசட்டை பண்ணலாம்? பூமி எங்கும் சுற்றி பார்க்கிறவைகளாகிய கர்த்தருடைய ஏழு கண்களும் செருபாபேலின் கையில் இருக்கிற தூக்கு நூலை சந்தோஷமாய் பார்க்கிறது என்றார். என்ஐவி என்கிறதான ஆங்கில மொழிபெயர்ப்பில் இப்படி எழுதப்பட்டிருக்கிறது. பூமி எங்கும் உலாவுகிற கர்த்தருடைய ஏழு கண்களும் செருபாபேலின் கையில் உள்ள தூக்கு நூலை சந்தோஷமாய் பார்க்கிறபடியினால் அற்பமான ஆரம்ப நாளை யார் அசட்டை பண்ணலாம்? இது இன்னும் ஒரு ஆழமான அர்த்தத்தை நமக்கு கொடுக்குது இல்லையா? நம்ம எல்லாருக்குமே இந்த சம்பவம் தெரியும்னு நினைக்கிறேன். எருசலேமில் இருந்த தேவனுடைய ஆலயம் நேபுகாத் நேச்சாரால் தரைமட்டமாக இடிக்கப்பட்டு போனது. அது தேவன் அந்த யூதா ஜனங்கள் மேல் வைத்திருந்ததான கோபத்தின் வெளிப்பாடாக இருந்துச்சு. தேவன் அவர்களை சிட்சிக்கும்படிக்கு தீர்மானம் செய்திருந்தார். ஆகவே எழுபது வருஷங்கள் அவங்க பாபிலோன்ல சிறை கைதிகளாக இருந்தார்கள். இந்த எழுபது ஆண்டுகள் முடிந்த பின்பு செருபாபேலை தேவன் எழுப்புகிறார். செருபாபேலுங்கிறதான தாவீதின் சந்ததியில வந்த ஒரு தேவ மனுஷன் மீண்டும் தேவனுடைய ஆலயத்தை கட்ட வேண்டும் என்று எழும்பும் பொழுது அவருடைய கையிலே உள்ளதான அந்த தூக்கு நூல், இந்த தூக்கு நூல் கூட பார்த்தீங்கன்னா என்ஐவியில கேப்ஸ்டோன் எழுதப்பட்டிருக்கு. கேப்ஸ்டோன் அப்படின்னா வெற்றியின் கல். ஒரு காரியம் முடிந்த பின்பு வெற்றிக்கு அடையாளமாக அதை வைப்பதுண்டு. ஒரு வீடு கட்டப்பட்டாலோ ஒரு பெரிய கட்டிடங்கள் கட்டப்பட்டாலோ வெற்றியின் அடையாளமாக அதை வைப்ப வைப்பதுண்டு. அதற்கு பேர் தான் கேப்ஸ்டோன். இப்போ செருபாபேலுடைய கையில் உள்ளதான அந்த கேப்ஸ்டோனை, அந்த வெற்றியின் கல்லை அல்லது அந்த தூக்கு நூலை கர்த்தருடைய கண்கள் சந்தோஷமாய் பார்க்கிறது. அப்படி அர்த்தம் என்னன்னா, ஒருவேளை ஜனங்கள் அந்த ஆரம்பத்தை அற்பமாக பார்த்தாலும் கூட, இது எப்படி முடியும்? சாலமோன் எவ்வளவு பெரிய தேவாலயத்தை கட்டினாரு, அதற்காக தாவீது எவ்வளவோ காரியங்களை சவதரித்து சேர்த்து வைத்திருந்தாரு. இன்றைக்கு எப்படி இந்த செருபாபேலுங்கிற மனிதனால் அல்லது இந்த சின்ன கூட்டத்தால மீண்டும் இவ்வளவு பெரியதான இவ்வளவு பெரிதான ஆலயத்தை கட்ட முடியும் அப்படிங்கிற எண்ணம் அநேகருக்குள்ள இருந்தது. ஆனால் கர்த்தர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, கர்த்தருடைய கண்கள் செருபாபேலுடைய கையிலே உள்ளதான அந்த தூக்கு நூலை அல்லது அவங்களுடைய முயற்சியை, அவங்க செய்ய போகிற அந்த வேலையை சந்தோஷமாய் பார்க்கிறபடியினால், அது காட்ஸ் will, அது தேவனுடைய சித்தம். தேவனுடைய கண்கள் அதை சந்தோஷமாக பார்க்கிறபடியினால் யார் அந்த நாளை அசட்டை பண்ண முடியும்? கவனிக்கிறீங்களா? அதே போலவே செருபாபேலுடைய கைகள் அந்த தேவாலயத்தை கட்டி முடித்ததுன்னு பார்க்கிறோம். என் அன்பு நண்பர்களே, இதனுடைய அர்த்தம் மிகவும் வித்தியாசமானது, ஆழமானது. ஒரு மனிதன் தேவனை விட்டு பிரிந்து போகும்போது, அல்லது மீண்டும் பாவம் செய்யும் பொழுது, அல்லது தேவனுடைய ஐக்கியத்தை இழந்து போகும் பொழுது, இரட்சகராக இயேசு கிறிஸ்துவை அவன் மறுதலித்து விடும் பொழுது, தேவன் அதில் சந்தோஷப்படுகிறவர் அல்ல, அவர் துக்கப்படுகிறார். மீண்டும் எப்படியாகிலும் கட்டி எழுப்ப வேண்டும் என்று அவர் அந்த மனிதனை குறித்து தீர்மானம் கொண்டவராக இருக்கிறார். அதனால சில சிக்ஷைகளை அனுமதிக்கலாம், சில தண்டனைகள் வரலாம். எல்லாமே நாம் மீண்டும் மனம் திரும்பி கட்டப்படுவதற்காகத்தான். அப்படி கட்டப்படுவதற்கு அதே மனிதன் தன்னை ஒப்பு கொடுக்கும் பொழுது, அவன் மனம் திரும்பி மீண்டும் ஆண்டவருடைய முகத்தை நோக்கி பார்க்கும் பொழுது தேவன் அதை சந்தோஷமாக பார்க்கிறார். எத்தனை மகிழ்ச்சி அவருக்குள்ள. மீண்டும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை கட்டப்படும் பொழுது அதிலே தேவனுக்கு இருக்கக்கூடியதான மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. ஒருவேளை அதை ஜனங்கள் பார்க்கும் பொழுது, இவனா இப்படி விழுந்து போனவனா, இவனா மீண்டும் எழும்ப முடியும்னு நினைக்கலாம். ஆனால் தேவனுடைய கண்கள் அதை சந்தோஷமாய் பார்க்கிறதுனால நிச்சயமா அவனால எழும்பி பிரகாசிக்க முடியும். கவனிக்கிறீங்களா? அதை அசட்டை செய்ய ஒருவருக்கும் அதிகாரம் இல்லை. காரணம், தேவனே அவனை தூக்கி விடுகிறவராக இருக்கிறார். இரட்சகரே அவனுக்காக ரத்தம் சிந்தினவராக இருக்கிறார். ஆகையினால் எப்பொழுதுமே பவுல் எபேசியருக்கு எழுதினதான அந்த நிருபத்தில் எழுதப்பட்ட அந்த வார்த்தையை நினைவு கூறுவோம். மரித்தோரை விட்டு நீ எழுந்திரு, தூங்குகிற நீ மரித்தோரை விட்டு எழுந்திரு, அப்பொழுது கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பிப்பார். ஹல்லேலூயா. அதுதான் தேவனுடைய பார்வையில சந்தோஷம். ஒரு மனிதன் விழுந்தே கிடப்பது அவருக்கு சந்தோஷம் அல்ல. அவன் எழும்ப வேண்டும், பிரகாசிக்க வேண்டும். கர்த்தர் அப்படிப்பட்ட கிருபைகளை நம்ம எல்லாருக்கும் தருவாராக. God bless you. Amen.